ஓம் சாந்தி. சர்வ சக்திமான், சகல சக்திகளையும் கொண்டவர். மாயை கூறுகின்றது, அச்சுறுத்தல்கள் அதிகமாக உள்ளன. நீங்கள் மிகவும் பலவீனமாக இருக்கின்றீர்கள். இதற்கான தெளிவு, நீங்கள் பாபாவை நினைவு செய்யும் போது அவரின் சக்தி உங்களில் பாய்கின்றது. ஆத்மா கூறுகின்றார், பாபா, எனது மனம் ஆபத்தை மிகைப்படுத்தி எனது சொந்த பலத்தை மறந்து விடுகின்றது. எனது வீணான எண்ணங்களில் நான் மூழ்கி இருக்கும் போது எவ்வாறு என்னால் எதையும் எதிர்கொள்ள முடியும்? பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், ஆத்மாவிலுள்ள கலப்படம் எவ்வாறு அகற்றப்பட முடியும்? தந்தை கூறுகின்றார், யோகத்தின் மூலம் மாத்திரமே கலப்படம் அகற்றப்படும். பாபாவே அதி உயர்ந்த அதிகாரி. அவர் சர்வ சக்திமான். எனவே அவருடைய குழந்தைகளும் அவரை போன்றிருக்க வேண்டும். பிறந்த கணத்திலேயே அவர் உங்களை சகல சக்திகளுக்கும் அதிபதியாக்கி சகல சக்திகளினது ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கின்றார். ஆத்மாக்களாகிய நீங்கள் அவரை நினைவு செய்யும் போது உங்களுடைய மின்கலம் சக்தியூட்டப்படுகிறது. பாபா ஒருபோதும் பயம், புயல்கள் அல்லது குழப்பங்களுக்குள் வருவதில்லை. எனது பணி நரகத்தை சொர்க்கமாக மாற்றுவதாகும். நீங்கள் சக்தியை பெறுவீர்கள். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் உங்களை நினைவு செய்யும் போது பலமான ஒன்று என்னை விழித்தெழ செய்கிறது. நரகத்தை சொர்க்கமாக மாற்றக்கூடியவருக்கு முன்னால் பயம் என்பது எதுவுமே அற்றதாகி விடுகிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சக்தி வீடு. சரீரமற்றவர் ஆகுங்கள். ஒரு வினாடியில் சரீரத்திலிருந்து வேறுபட்ட ஓர் ஒளி புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். முதுகெலும்பை உணருங்கள். இப்போது பாபா உங்களுக்கு பின்னால் இருப்பதை உணருங்கள். முதுகெலும்பாக சர்வ சக்திமான், நிலையானவர், அசைக்க முடியாதவர். உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கிறது. சக்தியை பெறுங்கள். பாபாவின் சக்தியை பெறுங்கள். நீங்கள் நிரப்பப்படுகிறீர்கள். ஆதரிக்கப்படுகிறீர்கள். உறுதியாக்கப்படுகிறீர்கள்.
சக்தி நிலை பெறட்டும். சக்தி வீடாக இருங்கள். இந்த ஸ்திதியில் நிலைத்திருங்கள். மௌனம், உறுதி, ஆட்சியாளர். ஓம் சாந்தி.